Hello friends, welcome to government job ideas. So இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா தமிழ்நாடு அரசு நடத்தும் கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சிக்கான ஸோ அஃபீஷியல் அப்ளை லிங்க் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாருமே கேட்டுகிட்டு இருந்தீங்க. ஒரு 5 டேஸ் முன்னாடி கூட நான் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அஃபீஷியலாக நோட்டிஃபிகேஷன் மட்டும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அப்ளை லிங்க் வந்து ஓப்பன் பண்ணாமல் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா அப்ளை லிங்க் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கு குறைந்தபட்சம் கல்வி தகுதியை வந்து பார்த்தோன்னா 12th நீங்கள் பாஸ் பண்ணாலே போதும். 12த்துக்கு மேலே நீங்கள் டிப்ளமோவோ இல்லை டிகிரியோ நீங்கள் முடிச்சிருந்தா கூட இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளை லிங்க் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ எப்படி விண்ணப்பிக்கிறது எல்லாமே நான் கம்ப்ளீட்டாக வந்து சொல்லியிருக்கேன் அந்த வீடியோவில். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 19th ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இப்போ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து புரியும். எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து எல்லாமே நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ தமிழ்நாடு அரசு நடத்தும் கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சிக்கான ஸோ உங்களுக்கு அப்ளை லிங்க் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு 6 டேஸ் முன்னாடி கூட நான் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ உங்களுக்கு லிங்க் வந்து நான் அப்ளை லிங்க் வரல அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து பார்த்தோன்னா அஃபிஷியலாக வந்து வெப்சைட்டில் வந்து பாருங்கள், இங்கே லெஃப்ட் சைடே வந்து பாருங்கள் முக்கியமான அறிவிப்புகள்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். 2024-25 ஆண்டுக்கான ஸோ முழு நேர கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சிக்கான விண்ணப்பம் அப்ளை நவுன்னு வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி அப்ளை now இல்லை. இப்போ வந்து பார்த்தோன்னா அப்ளை நவுன் ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா 19th July வரைக்கும் நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்குள்ளார வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து ஆல்ரெடி நான் ஒரு 5 டேஸ் முன்னாடி கூட நான் வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் சொல்லியிருந்தேன். ஸோ எவ்வளோ ஃபீஸு எல்லாமே நான் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருந்தேன். இப்போ வந்து பார்த்தோன்னா அப்ளை லிங்க் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இந்த இடத்துல வந்து பாருங்கள் அப்ளை நோ இந்த டேப் இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணது வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கேயே கொடுத்துட்டாங்க பாருங்கள். முழு நேர கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். 2024-25 ஆண்டுக்கான முழு நேர கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சிக்கான விண்ணப்பம் தான் இது. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். சொந்த விவரங்கள் இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது உங்களோட நேம்லேருந்து, ஸோ உங்களோட பிறந்த தேதி, உங்களோட ஃபோன் நம்பர், ஆதார் எண், உங்களோட மின்னஞ்சல், இமெயில் ஐடி, உங்களோட நேஷ்னாலிட்டி, அதுக்கப்புறம் மதம். ஸோ மேலே வந்து பாருங்கள் உங்களோட பாலினம்லேருந்து, உங்களோட வயது, ஸோ உங்களோட ஃபோன் நம்பர்லேருந்து இது எல்லாமே, உங்களோட பெற்றோர் பாதுகாப்பாளர்கள் பெயர், இது எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நிரந்தர முகவரி, உங்களோட டோர் நம்பர்லேருந்து உங்களோட அட்ரஸ்லேருந்து எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு ஸோ கீழே வந்து பாருங்கள் திரும்பவுமே வந்து அதே அட்ரஸ் வந்து நீங்கள் இருக்கிறீங்கன்னா அதை வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் விண்ணப்பத்தரன் இனம்லேருந்து, உங்களோட கேஸ்ட்லேருந்து, ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் இனச்சான்றிதழ் பதிவேற்றம், இதை வந்து இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சூஸ் ஃபைலில் வந்து நீங்கள் வந்து அதில் வந்து பதிவேற்றம் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் ஆம் இல்லைங்கிறத நீங்கள் கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஆதரவற்ற விதவைனா அதுவுமே ஆம் இல்லைங்கிறத கொடுக்கலாம். முன்னாள் இராணுவத்திறனா ஸோ அது நீங்கள் ஆமா இல்லைங்கிறத கொடுக்கணும். விவாகரத்தா இல்லைனா இலங்கை அல்லது பர்மா அகத்தியா இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க பற்றில. இது எல்லாமே நீங்கள் வந்து ஆம் இல்லைங்கிறத வந்து கரெக்டாக வந்து நீங்கள் அதில் ஃபில் பண்ணிவிட்டு ஸோ இங்கே வந்து சூஸ் ஃபைலில் வந்து நீங்கள் வந்து அதை அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே கீழே வந்து பாருங்கள் விண்ணப்பத்தரன் கல்வி தகுதின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து SSLC நீங்கள் 10th வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருப்பீங்க, அதுக்கான சர்டிஃபிகேட் நம்பரு, அதுக்கப்புறம் கல்வி நிறுவனத்தின் பெயர்லேருந்து தேர்ச்சி பெற்ற ஆண்டு, மொத்த மதிப்பெண், இது எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாருங்கள் ஸோ நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கீங்க, 12th முடிச்சிருக்கீங்கன்னா 12th வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் டிகிரி முடிச்சிருக்கீங்கன்னா டிகிரிக்கான இதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பிஜி நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னா அதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பயிற்சி நிலையத்தின் பெயர்னு கேட்டிருக்காங்க பாருங்கள். அந்த இடத்துல நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா இங்கே வந்து பாருங்கள், சென்னை, தருமபுரி இந்த மாதிரி திண்டுக்கல்ல வந்து உங்களுக்கு வந்து இதுக்கான கோர்ஸ்க்கான இன்ஸ்டியூட் வந்து உங்களுக்கு எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எந்த இன்ஸ்டியூட் வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நியர்பை இருக்கக்கூடிய இன்ஸ்டியூட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய இன்ஸ்டியூட் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு சில இன்ஸ்டியூட் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இருக்காது, உங்கள் மாவட்டத்தில் வந்து இருக்காது. அப்படி இல்லைனா நீங்கள் வந்து நியர்பை இருக்கக்கூடிய இன்ஸ்டியூட்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் உறுதிமொழிங்கிற அந்த பாக்ஸில் வந்து பாருங்கள், நீங்கள் வந்து டிக் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த 3-4 பாக்ஸ்லையுமே வந்து டிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தோன்னா செலுத்த வேண்டிய தொகைன்னு பாருங்கள், அப்ளிகேஷன் ஃபீஸாக நீங்கள் வந்து ஒரு 100 ரூபாய் வந்து நீங்கள் செலுத்தணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆவணங்கள் பதிவேற்றம்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது வந்து பார்த்தோன்னா உங்கள் புகைப்படத்தை வந்து நீங்கள் பதிவேற்றம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து 50 கேபிக்குள்ளே தான் வந்து இருக்கணும் உங்களோட ஃபோட்டோ. ஸோ PNG, JPG இல்லைனா JPEG இந்த ஃபார்மேட்டில் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களோட சைன் வந்து பாருங்கள், நீங்கள் இந்த சூஸ் ஃபைலில் வந்து நீங்கள் சைன் பண்ணதை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். அதாவது ஒரு ஒயிட் பேப்பரில் வந்து உங்களோட சைனை வந்து போட்டுருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கேன் பண்ணி ஒரு 20 கேபிக்குள்ளார இருக்கிற மாதிரி வந்து அந்த ஃபைல் வந்து நீங்கள் இதில் அட்டாச் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களோட பெற்றோர், உங்களோட ஃபாதர்லாம் வந்து உங்களோட கார்டியனோட சைன் வந்து நீங்கள் போடணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து ஒரு ஒயிட் பேப்பரில் போட்டு அதையுமே வந்து இந்த சூஸ் ஃபைலில் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது மூணையும் நீங்கள் அட்டாச் பண்ணி நீங்கள் வந்து இதில் வந்து செக் பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் சப்மிட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தோன்னா அப்ளை பண்ணக்கூடிய ப்ரொசீஜர். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து செலக்ட் ஆகும்போது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஃபீஸ்லாம் நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். வந்து எங்கெங்கே லொக்கேஷன்லாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கூட்டுறவு பயிற்சி நிலையங்கள் வந்து இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இங்கே மேலே வந்து பாருங்கள் 3 கோடு மாதிரி லெஃப்ட் சைடு கொடுத்துருக்காங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா மண்டல வாரியாக மேலாண்மை நிலையங்கள் பட்டியல்னு சொல்லி இங்கே கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் வந்து அதுக்கான அட்ரஸோடு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பாருங்கள், இப்போ நான் மதுரைங்கிறத நான் செலக்ட் பண்ணுறேன். மதுரை செலக்ட் பண்ணது இங்கே வந்து பாருங்கள், மதுரையில் உங்களுக்கு எந்த லொக்கேஷனில் வந்து உங்களுக்கு இதுக்கான கூட்டுறவு பயிற்சி நிலையங்கள் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அதுக்கான ஃபோன் நம்பர், உங்களோட இமெயில் ஐடியெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் சேலம்னா வந்து பாருங்கள், சேலம் நான் சூஸ் பண்ணால் சேலமில் எந்த அட்ரஸில் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். இது மாதிரி வந்து உங்கள் லொக்கேஷனில் வந்து பார்த்தோன்னா எந்த லொக்கேஷனில் வந்து உங்களுக்கு வந்து இந்த கூட்டுறவு நிலையம் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தோன்னா ஒரு 5 டேஸ் முன்னாடி கூட வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ அஃபிஷியலாக வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன். ஸோ கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சிக்கான ஸோ டிப்ளமோ இன் கோஆபரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டுக்கான ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருந்தாங்க. ஸோ குறைந்தது வந்து பார்த்தோன்னா நீங்கள் 12ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே இந்த இதுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு மேலே நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தாலும் சரி, டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு வந்து பாருங்கள், குறைந்தபட்சம் 17 வயசு வந்து உங்களுக்கு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ பயோமெட்ரிக் முறையில் தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அட்டண்டன்ஸ்லாம் வந்து 100% வந்து பதிவு செய்யப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து இதில் எக்ஸாம் அந்த மாதிரிலாம் வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து 2 செமஸ்டராக வந்து பார்த்தோன்னா இந்த கூட்டுறவு பயிற்சி வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பயிற்சிக்கான கட்டணமே வந்து பாருங்கள், அதுக்கான விவரம் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுக்குறேன். ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கிறத அந்த டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன், அதில் நீங்கள் பார்த்துக்கோங்க.
ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கீழே நீங்கள் வந்தீங்கன்னா நான் சொன்னேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு இதுக்கு டேட் வந்து பாருங்கள், இங்கே வந்து உங்களுக்கு அஃபிஷியலாக வந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் வந்து ஸோ 19th July வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மாலை 5 மணி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், சேர்க்கைக்கு தகுதியான பயிற்சியாளர் பட்டியல் இணையதளத்தில் வெளியிடும் நாள்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். யார் யாரெல்லாம் இதில் வந்து தகுதியானவங்களோ அவங்களுக்கான இது வந்து பார்த்தோன்னா வெப்சைட்டில் வந்து உங்களுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அது வந்து பார்த்தோன்னா 26 ஜூலை அன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து இதை வந்து அப்டேட் வரும். அதுக்கப்புறம் பயிற்சியாளர்கள் சேர்க்கைக்கு சான்றிதழ் சரிபார்த்து சேர்க்கை மேற்கொள்ளும் நாள்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அதாவது 26 ஜூலைலேருந்து 14 ஆகஸ்ட் வரைக்கும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸோ உங்களுக்கு சர்டிஃபிகேட்லாம் வந்து வெரிஃபை வந்து பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பயிற்சி துவங்கும் நாள்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். 19th August அன்னைக்கு உங்களுக்கு வந்து இதுக்கான கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. டேட் வந்து பார்த்தோன்னா 19th July வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.